விஜய் வந்து பாஜக வலையில் வீழ்ந்து விட்டார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. எப்படி அதை சொல்றாரு? யாரு வலை விரிச்சாங்க? இன்னைக்கு வந்து பாஜகவை தமிழ்நாட்டுல வளர்த்து விட்டதே திமுக தாங்க. திருமாவளவன் ஒருத்தர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாஜகவை எதிர்க்கிறவரா? அவர் மனசை தொட்டு சொல்லட்டும், பாஜக கூட்டணியில இல்ல, பாஜகவோடு அவரும் சேர்ந்து ஒரே கூட்டணியில தேர்தலில் போட்டி போட்டதில்ல. திமுகவின் பாஜக எதிர்ப்பு திருமாவளவனுக்கு தெரியாதா? திமுக எதிர்கட்சியா இருந்த போது, எடப்பாடி முதலமைச்சரா இருந்த போது மோடி பிரதமரா தானே இருந்தாரு, இப்பவும் பிரதமரா தானே இருக்காரு. அப்ப திரும்பி இப்போ கோ பேக் மோடின்னு இவங்க வந்து ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் போட்டாங்க. இவங்க கருப்பு கொடி கருப்பு பலூன்லாம் விட்டாங்கல்ல, உதயநிதியிலேருந்து ஸ்டாலின் வரைக்கும். இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் the number one opponent for B J P and R S S வந்து ராகுல் காந்தி தான். அவரு வெளிநாட்டில் இருக்கிறவர் ஃபோன் பண்ணி விஜய் கிட்ட பதினஞ்சு நிமிஷம் பேசி அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாரு, ஆறுதல் தெரிகிறார். அவரை விட திருமாவளவன் வந்து மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பாளரா?
ம்.
விஜய் வலையில விழுந்துட்டாருன்னா ராகுல் காந்திக்கு தெரியாததை விட இவருக்கு தெரிஞ்சிடுச்சா? என்ன நினைக்கிறார் திருமாவளவன்?
ஆதவ் அர்ஜுனா ஏன் வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிடுறாருன்ற ஒரு விஷயம், அவர் மேலேயும் இப்போ அது தொடர்பாக கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஒரு புரட்சி வெடிக்கணுன்ற மாதிரி, ஒரு புரட்சி பண்ணணுன்றதை ஊக்குவிக்கிற மாதிரி அவருடைய பதிவு இருக்கு.
போடுவாங்க இல்லைங்க. அதாவதுங்க,
இந்த சுச்சுவேஷன்ல இப்படிப்பட்ட பதிவு தேவையா?
அது வந்து சிறுபிள்ளை சிறுபிள்ளைத்தனமான கமெண்ட்டு, இன்எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்கும் இதுக்கும் நேபாளத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்ல நடந்ததுக்கும் கரூர்ல நடந்த டிராஜடிக்கும் என்னங்க சம்பந்தம்?
ம்.
உதயநிதி வந்தார் இல்ல, துபாய்க்கு போனவர், கரூருக்கு போய் மலர் வளையம் வச்சார்ல, இப்ப எங்க இருக்கிறாரு அவரு? நான் கேட்கிறேன், கிட்னி திருடினதா குற்றச்சாட்டு வந்தது இல்ல மனசநல்லூர்ல. இப்போ ஆதவ் அர்ஜுனா மேல அப்படியே பாயிறாங்க, பாயிட்டோம். அவர் தப்பு பண்ணியிருக்காரு, let him face the music. நான் அதை தப்புன்னு சொல்ல. The same vigorous action, quick action ஏன் இந்த கதிரவன் மருத்துவமனை மேல இல்ல?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
சங் பரிவார்களோட சதி வலையில சிக்கி விஜய் உழன்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு.
இப்ப திருமாவளவனுக்கு வந்து ஒரு ஹேபிட் உண்டுங்க. அவர் வந்து பிண அரசியல் பண்றது யாருன்றது தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
சொல்லப்போனா உயிர் பலியை வைத்து ஆதாயம் செய்கிறார்கள்ன்ற
தமிழ்நாட்டு அரசியல்ல நான் இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் சின்ன பையனா இருந்தேன். அப்போ வந்து துப்பாக்கி சூடு வந்தது. கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான்னு சொல்லி உதயசூரியன் ஆதரிப்பீர்னு நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேயோ சிக்ஸ்டி ஃபைவ்லேயோ போஸ்டருங்கெல்லாம் ஒட்டியிருந்தாங்க சென்னை மாநகரத்தில். அப்போ நான் சின்ன பையன், எனக்கு அப்போ புரியல. கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் ஆதரிப்பீர் உதயசூரியன் திமுக, இதான் இருந்தது. சின்ன வயசு, எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் நான் கல்லூரிக்கு போயிட்டு நான் அரசியல் ரீதியெல்லாம் கொஞ்சம் பழக்கம் ஆன பிறகுதான் தெரிஞ்சுது, அது கூலி உயர்வு கேட்டாத்தான் கம்யூனிஸ்ட் அத்தான், கம்யூனிஸ்ட் அத்தான் செத்ததுக்கு திமுக வந்து அந்த அத்தானை சொல்லி திமுகவில் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டாங்க. ஸோ பிண அரசியல் பண்றது வந்து தொன்று தொட்டு யாருடைய பழக்கம், யாருக்கு வாடிக்கை என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். அதனால திருமாவளவனுக்கு ஒன்றா தெரியாம இருக்கலாம். நான் நான் என்ன கேட்குறேன்னா, திருமாவளவன் ஒருத்தர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்க்கிறவரா? அவர் மனசை தொட்டு சொல்லட்டும். பாஜக கூட்டணியில இல்லை, பாஜகவோடு அவரும் சேர்ந்து ஒரே கூட்டணியில தேர்தலில் போட்டி போட்டதில்லை. என்ன சொல்றாங்க? இவர் ஆதரிக்கிறாரு திமுக. வாஜ்பாய் ஆட்சியில அமைச்சர்களாக இல்ல. குஜராத் கலவரம் நடக்கும்போது திமுக மந்திரிகள் எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாம அந்த படுகொலையை கண்டிக்க கூட இல்லாம வாஜ்பாய் ஆட்சியில இருந்தாங்களே. அதனால வந்துங்க பாஜக எதிர்ப்பு என்று பேசுவதற்கு திருமாவளவனுக்கோ திமுகவுக்கோ அருகதை இருப்பதாக நான் கருதவில்லை. இன்னைக்கு கூட திமுக வந்து கள்ள உறவு வச்சிட்டு இருக்குதுன்றது உண்மைதானே பாஜகவோட? இல்லைன்னா கலைஞர் நாணய வெளியீட்டு விழாக்கு ராஜ்நாத் சிங் ஏன் வரணும்? ராகுல் காந்தி இல்ல வந்திருக்கணும், சோனியா காந்தி இல்ல வந்திருக்கணும். என்ன எதுக்காக? அது மத்திய அரசு விழா, நாங்க அதுவே டூப்பு. அது மாநில அரசு நடத்தின விழா. விளம்பரத்தெல்லாம் எடுத்து பாருங்க. அதனால ரகசியமா இல்லைங்க. நான் இன்னொன்னு சொல்றேங்க, திமுகவின் பாஜக எதிர்ப்பு திருமாவளவனுக்கு தெரியாதா? திமுக எதிர்கட்சியா இருந்த போது, எடப்பாடி முதலமைச்சரா இருந்த போது மோடி பிரதமராக தானே இருந்தாரு, இப்பவும் பிரதமராக தானே இருக்காரு. அப்ப திரும்பி இப்போ கோ பேக் மோடின்னு இவங்க வந்து ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் போட்டாங்க. இவங்க கருப்பு கொடி கருப்பு பலூன்லாம் விட்டாங்கல்ல உதயநிதியிலேருந்து ஸ்டாலின் வரைக்கும். சரி, இப்போ என்ன மோடி மாறிட்டாரா? மோடி கட்சி மாறிடுச்சா? இல்லை அவர் பிரதமர் இல்லாமல் தனியாக வராரா? இப்போ வெண்ண குடை பிடிச்சிக்கிட்டு வராங்க. மோடியின் வருகை தமிழகத்துக்கு பெருமைன்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசுறாரு. இவங்கெல்லாம் பாஜக எதிர்ப்பை பத்தி பேசலாமா?
அதனால திருமாவளவனே பாஜக கூட்டணியில இருந்திருக்காருங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த நாட்டுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவை
சரி, அவரு சொல்றத இந்த பக்கம் வச்சுக்கோங்க. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் சொல்றாரு, விஜயோட பேச்சுல உள்நோக்கம் இருக்குன்றாரு. அந்த வீடியோல வெளியிட்ட பேசும்போது கூட ஒரு உள்நோக்கத்தோட தான் அவர் பேசியிருக்கிறாரு.
நான் நான் வந்து கம்யூனிஸ்டுகளை பெரிதும் மதிப்பவன். ஒரு கட்டத்தில் அந்த கட்சியில் ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே நான் அதில் வந்து பயணித்திருக்கேன். அவங்க மேலே எனக்கு மரியாதை உண்டு, அவங்க தியாகத்தில் அரசியல். ஆனால் இப்போ ஒரு பத்து வருஷமா அவங்க கட்சியின் மேலே எனக்கு இருந்த மதிப்பெல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு நாலு எம்எல்ஏ சீட்டுக்கும் ரெண்டு பார்லிமெண்ட் சீட்டுக்கும் அவங்க கட்சியினும் ஆதார கொள்கைகள் எல்லாம் யார்கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க? அண்ணா திமுகனா அண்ணா திமுக, திமுகனா திமுக. அதுக்கு அடிமை வேலை செய்கிற ஆட்களாக மாறிவிட்டார்கள் என்பது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், சண்முகம் இல்லை இல்லை சண்முகம் இல்லை சண்முகத்தை சொல்றேன்.
தேர்தல் கூட்டணி கொள்கை.
ஹுண்டாய் மோட்டார் போராட்டம் நடந்தது தொழிலாளர்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல, எவ்வளவு நாள் போராடினாங்க? அதுல திமுக ஆட்சியாளர்கள் நிலை என்னவா இருந்தது? தொழிற்சங்கத்துக்கு தொழிலாளிக்கு ஆதரவா இருந்தார்களா, முதலாளிகளுக்கு ஆதரவாக இருந்தார்களா? அதனால வந்துங்க சீட்டுக்காக கூட்டணி வச்சுட்டோம், வர்ற தேர்தலில் இன்னும் கொஞ்சம் சீட்டு வாங்கணுன்றதுக்காக எதை வேணாலும் பேசலாம், குஷிப்படுத்தணும் உதயநிதியையும் ஸ்டாலினையும் சொல்லி திருமாவளவன், சண்முகம், கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் பேசுறது அவங்க மேல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் மரியாதையை குறைக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். எனக்கு ஒன்றும் அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களெல்லாம் நான் மதிக்கிற ஆள் தான். இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் விஜய் வந்து பாஜக வலையில் வீழ்ந்து விட்டார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. எப்படி அதை சொல்றாரு? யார் வலை விரிச்சாங்க? இன்னைக்கு வந்து பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டதே திமுக தாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்க யாருக்கு ப்ராமினன்ஸ் கொடுத்தீங்க? அண்ணாமலைக்கு தான் கொடுத்தீங்க. ஏன்னா உங்க நோக்கம் தெளிவு, பாஜகவுக்கு எதிராக களமாடினா தான் உங்களுக்கு வெற்றி உறுதி, அண்ணா திமுகவுக்கு எதிராக களமாடினா வெற்றி உறுதி இல்லை. ஆகவே நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆர்டிபிஷியலா மிக சிறிய கட்சியான பாஜகவை பிரதான எதிரியா காட்டுறீங்க. மத்தியில நாடாளுமன்ற தேர்தல் அவங்கள காட்டினா கூட ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். மாநிலத்துல சட்டமன்ற தேர்தலில் மாநில அரசியல்ல எடப்பாடி கட்சி அழிஞ்சிடுச்சான், ஆனா பாஜக தான் இன்னைக்கு அவங்களுக்கு எதிரியான். இது இது வந்து வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள், வித்திட்டு கொண்டிருப்பவர்கள், பாஜகவோடு மறைமுகமாக தொடர்பு வைத்துக் கொண்டு டாஸ்மாக், இடி இது போன்ற சோதனைகள், இந்த ரெய்ட்ஸ்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறது குடும்பத்தினரை, இதெல்லாம் பண்றது வந்து இன்னைக்கு திமுகங்க. இவங்க கூட இருந்துக்கிட்டு திருமாவளவனும் சண்முகமும் பாஜக சதி, பாஜக விரித்த விலையில அவர் தெளிவா இருக்காருங்க. அவர் வந்து ஃப்ரம் டே ஒன் பாஜக என் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவர்களை வச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து வலையில விழுந்துட்டாராம். வாஜ்பாய் ஆட்சியில பங்கேற்று இருந்தவர்கள் இப்பவும் கள்ள உறவு வச்சிட்டு இருக்கிறவங்க, இவங்க வந்துட்டு ரொம்ப பெரிய பாஜக எதிர்ப்பா. நான் என்ன கேட்கிறேன்னா, ராகுல் காந்தி இந்த நாட்டுல பாஜக எதிர்ப்பாளரா, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளரா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆனஸ்டா சொல்றேன், இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் the number one opponent for B J P and R S S வந்து ராகுல் காந்தி தான். பாராளுமன்றத்தில் இருந்தாலும் சரி, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை அதை எதிர்க்கிறவர். அவர் வெளிநாட்டில் இருக்கிறவர் ஃபோன் பண்ணி விஜய் கிட்ட பதினஞ்சு நிமிஷம் பேசி அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாரு, ஆறுதல் தெரிகிறார், தேத்துறாரு. இது எல்லா நியூஸ்லையும் வந்திருக்கு. அவரை விட திருமாவளவன் வந்து மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பாளரா?
ம்
விஜய் வலையில விழுந்துட்டாருன்னா ராகுல் காந்திக்கு தெரியாததை விட இவருக்கு தெரிஞ்சிடுச்சா? என்ன நினைக்கிறார் திருமாவளவன்? சில சீட்டுகளுக்காக அரசியல் பண்றது, கூட்டணி தலைமையை வந்து குஷிப்படுத்துறதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு டிராஜடி.
சார், இதுல முக்கியமா
இந்த டிராஜடியில வந்து நீங்க அந்த டிராஜடியை அவாய்ட் பண்றதுக்கும் அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் செய்வதிலும் கருத்தும் கண்ணுமா இருக்கணுமே தவிர, நீங்க வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டோட அரசியல் ஆதாயத்துக்காக யாருமே சம்மந்தம் இல்லாத விஜயை வந்து நீங்க வந்து கார்னர் பண்றது, அந்த கட்சியை இம்மொபலைஸ் பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரசியல் நோக்கம்தான், வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, அரசாங்கம் தானே ஆணையம் போட்டிருக்கு, ஒரு நபர் ஆணையம் விசாரிக்கிட்டோமே, ஏன் அதுக்குள்ள நீங்க ஆயிரம் கதைகள் சொல்றீங்க?
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த tragedy நடந்திருக்கிற சுச்சுவேஷன்ல ஆதவ் அர்ஜுனா ஏன் வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிடுறாருன்ற ஒரு விஷயம், அவர் மேலேயும் இப்போ அது தொடர்பாக கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஒரு புரட்சி வெடிக்கணுன்ற மாதிரி, ஒரு புரட்சி பண்ணணுன்றதை ஊக்குவிக்கிற மாதிரி அவருடைய பதிவு இருக்கு.
போடுவாங்க இல்லைங்க. அதாவதுங்க,
இந்த சுச்சுவேஷன்ல இப்படிப்பட்ட பதிவு தேவையா?
அது வந்து சிறுபிள்ளை சிறுபிள்ளைத்தனமான கமெண்ட்டு, இன்எக்ஸ்பீரியன்ஸில் அவர் பண்ணியிருக்காரு.
ம்
அதுக்கும் இதுக்கும் நேபாளத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷில் நடந்ததுக்கும் கரூரில் நடந்த டிராஜடிக்கும் என்னங்க சம்பந்தம்? கரூரில் நடந்த tragedy என்ன தமிழ்நாடு அரசுக்கு எதிரானதா, ஆட்சிக்கு எதிரானதா? அவர் என்ன சொல்ல வராரு, எதுக்காக இதெல்லாம் சொல்றாரு? இந்த மாதிரி அதாவது ஒரு சுச்சுவேஷன் ஒலைட்டெல்லாம் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக நடக்கணும்.
ம்
குறிப்பாக உங்கள் கட்சியை குறி வச்சு எல்லாரும் தாக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ரொம்ப யோசித்து தான் பேசணும், லூஸ் டாக் பண்ணக்கூடாது. ஆதவ் அர்ஜுனா வந்து எரியிற எண்ணெயில் வந்து தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி பண்ணி விட்டாரு. இதுக்கு அவர் வந்து பண்ணுவாங்கல்ல, குண்டாஸ் குண்டாஸ்ல போட்டாலும் போடுவாங்க அவரை.
ஆனா அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவை அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவை விஜய் கண்டிக்கல அப்படின்னு சொல்லி இப்ப திமுக தரப்புல இருந்தும் சொல்லிட்டு இருக்கிறார்.
கண்டிக்கலன்னா என்னங்க?
விஜய் ஒரு தலைவராக அதை சொல்லியிருக்கணும்ல, இல்ல அதற்கு மறுப்பு தெரிவிச்சு இவர் ஒரு கருத்து அறிக்கையாவது விட்டுருக்கணும்.
இல்ல இல்ல விஜய் கண்டிக்கலன்னா விஜய் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு திமுக முடிவு பண்ண வேணாம். உதயநிதி வந்தார் இல்ல, துபாய்க்கு போனவர், கரூருக்கு போய் மலர் வளையம் வச்சார்ல, இப்ப எங்க இருக்கிறாரு அவரு? துணை முதல்வர் தானே. மிகப்பெரிய டிராஜடி நடந்துச்சுன்னு எல்லாருமே வீடு வீடா ஏறி இறங்கிட்டு இருக்காங்கல்ல கனிமொழியெல்லாம். நம்ம தப்பா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா? வீடு வீடா போயிருக்காங்களா? நிர்மலா சீதாராமன் கூட சொல்றேன் நான், வீடு வீடா போறாங்களா? அப்போ ஒரு நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் இருக்கு எல்லாருக்கும். இது வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து கண்டிக்கல, அவர் வந்து திட்டலை அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? உங்க முன்னால வச்சு பப்ளிக்ல தான் திட்டணுமா? விஜய் வந்து அவரை கண்டிச்சிருக்கலாம்
இல்ல அந்த கருத்து பொதுவெளியில இருக்கும் போது அந்த கண்டிப்பும் பொதுவெளியில இருந்தா இருந்திருந்தா தானே சரியா இருந்திருக்கும்.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அவர் வந்து தன்னுடைய நிர்வாகி ஒருத்தரை வந்து பப்ளிக்ல நம்ம இது பண்ண வேண்டாம்னு கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா இல்ல ஏன்னா அவருடைய கருத்து மிஸ்லீடிங்கா இருக்குன்னா அந்த கண்டிப்பு அந்த மிஸ்லீடிங்கை தடுத்துரும்ல. ஒரு தலைவர், நம்ம தலைவரே சொல்லிட்டாரு அது தப்புன்னு, அப்ப நம்ம ஆதவ் அர்ஜுனா சொன்னதை ஃபாலோ பண்ண வேண்டான்ற ஒரு கருத்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில போய்
யாருங்க ஆதவ ஆதவ் அர்ஜுனா சொல்றத ஃபாலோ பண்றதுக்கு யாருங்க இருக்காங்க? இளைஞர்கள்லாம் உடனே ரத்த புரட்சிக்கு இறங்கிடுவாங்களா நேபாளம் மாதிரி?
நிறைய பேர் வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க சார்.
சி லூஸ் டாக்குங்க.
ஒரு சின்ன பையன்லாம் வீடியோ வெளியிட்டு இருந்தான்.
இல்லை இல்லை, அது வந்து நான் தான் சொல்றேன், பொலிட்டிக்கலி இம்மெச்சூர்ட் இம் இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு கமெண்ட் அது. அதை அவர் போட்டிருக்க கூடாது. போட்டார். இப்போ வந்து கவர்மெண்ட்டு ஏங்க காத்துக்கிட்டு இருக்காங்க உங்களை எதிர்த்து ஏதாவது கிடைக்காதான்னு. நீங்களே போயிட்டு கொடுப்பீங்களா அல்வாவை? அதனால whatever Aadhav Arjuna said and written தப்பு. அதை அவர் ஃபீல் பண்ணதால தான், அவருக்கு ஏதோ எங்கேயோ ரிப்ரிமாண்ட் வந்ததால தான், சென்சூர் பண்ணதால தான் இமிடியேட்டாக அதை எடுத்துட்டார. இதுவே நான் சொல்றேன், விஜய் திட்டி தான் எடுத்திருக்கிறாருன்னு சொல்றேன். நீங்க மறுக்க முடியுமா?
ஓ, அது அப்படி இருக்கலாமா?
ஆமா, இப்போ ஒருத்தர் போட்டிருக்காரு, அது சில ஒரு ஒரு அரை மணி நேரத்திலேயே அதை அவர் வாபஸ் வாங்கிடுறாரு, எடுத்துடுறாருன்னா இப்போ யாரோ சொல்றாங்கல்ல, இது ஏன் இப்படி முட்டாள்தனமா போட்ட எடியான்னு.
ம்
அது விஜயா இருந்திருக்கலாம், இல்ல அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்கலாம். இருந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒண்ணு நீங்க நீங்க பாருங்க, அவர் போடுறாரு, அது தவறு, அது வந்து ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி போட்டிருக்காரு. இந்த சூழலுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அப்போ அதை யாரோ ஒருத்தர் சொல்லி அவரை திருத்திருந்தால்தான் தப்பா போட்டிருக்கீங்க, அதை ரிமூவ் பண்ணுங்கன்னு ரிமூவ் பண்ணிட்டாரு.
ம்
There ends the matter. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும், அவ்வளவுதானே தவிர உடனே அதுக்காக ஜாமீனில் வர முடியாத வழக்குகள் அஞ்சுன்னா அங்கே புரட்சி அங்கே பண்ண போறாரு.
அதாவது வாயில சொல்றது இதெல்லாம் வந்துங்க பார்த்தா டெய்லி ஒரு ஐநூறு பேரை அரெஸ்ட் பண்ணோம். திமுக ஆட்கள் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ போலீஸ் இவ்வளோ பண்ணுத, கரூர்ல போஸ்டர் ஒட்டினாங்கல்ல தமிழர் தமிழக மாணவர் அமைப்புன்னு, எங்க பிரிண்ட் பண்ணாங்க, யார் பிரிண்ட் பண்ணாங்க, யார் ஒட்டினாங்க, இதை விசாரிப்பாங்களா?
ம்
இது சம்பந்தமா கைது பண்ணுவாங்களா? அப்போ government should not look partisan. Government வந்துங்க பொதுவாக இருக்கணும். யார் தப்பு பண்ணாலும் அது எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும். நான் கேட்குறேன், கிட்னி திருடினதா குற்றச்சாட்டு வந்தது இல்லை மனசநல்லூர்ல. இப்போ ஆதவ் அர்ஜுனா மேலே அப்படியே பாயிறாங்க, பாயிட்டோம், அவர் தப்பு பண்ணியிருக்காரு, let him face the music. நான் அதை தப்புன்னு சொல்ல. The same vigorous action, quick action ஏன் இந்த கதிரவன் மருத்துவமனை மேலே இல்லை?
ம்
ஏன் யாரையும் அரெஸ்ட் பண்ணல? ஏன் வந்து யார் மேலேயும் வந்து விசாரணை நடத்தலை? விசாரணை நடத்தாது மட்டும் இல்லை, மதுரை ஹைகோர்ட்ல யாரோ ஒருத்தன் கேஸ் போட்டு the high court has given a judgment, ஒரு ஐஜி தலைமையில் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி விசாரிங்கன்னு ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பாக தான் நான் அதை பார்க்குறேன். நான் அது ஒன்றும் பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய முடிவு இல்லை. இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்? இவ்வளோ நியாயம் நேர்மை பேசுகிற அரசாங்கம் திமுக குடும்பம் சம்பந்தப்பட்டதுன்னு ஒன்றா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அதுக்கு எதிராக வந்து மேல்முறையீடு பண்றீங்களே, அப்போ நீங்க சட்டத்து மேல இவ்வளோ காதலா உங்களுக்கு? ஒருத்தன் சட்டத்தை மீறினானா கடிச்சு கொதறீங்க, போஸ்ட் போட்டான்னு அரெஸ்ட் பண்றீங்க.
ம்
ஆனா இவன் கிட்னியை திருடி இருக்கிறான், அப்பாவி மக்களை ஏமாத்தி இருக்கான், அது மேல விசாரணை கூடாதுன்னு கோர்ட்டு சொன்னதுக்கு எதிர்த்து நீங்க போறீங்க. அதனால வந்துங்க the government is not above board. அரசாங்கம் வந்து ரொம்ப கரெக்டா நடந்துக்குதுன்னு சொல்ல மாட்டேன். இதுல எல்லாரும் தப்பு பண்ணியிருக்காங்க, எல்லாரும் திருந்தணும், எல்லாரும் கரெக்ட் பண்ணணும். ஆனா டிவிகேவை மட்டும் குறி வச்சு இந்த இதுக்கு இந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்கணும் இவங்க தான் அப்படின்றத என்னால ஏத்துக்க முடியாது.
நிறைவா ஒரே ஒரு விஷயம் சார், இதுல ஒரு எப்படி ராகுல் காந்தி ஃபோன்ல பேசினாரோ அது மாதிரி அமித்ஷாவும் ஃபோன்ல பேசியிருக்கிறாரு. அதுல வந்து அதிமுக கூட்டணியில சேருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட்லாம் வந்திருக்கு, ஒரு கைடன்ஸ்லாம் வந்திருக்கு. இதை வைத்து ஒரு கூட்டணி
அப்படின்னு நான் எந்த அப்படின்னு நான் எந்த பத்திரிகையும் படிக்கல, எக்ஸப்ட் தினமலர். தினமலரை பத்தி நான் அறிவேன். அவங்க வந்து நெரேட்டிவ் செட் பண்றவங்க. அவங்க ராகுல் காந்தி பேசுனதே ஸ்டாலின் திட்டுன்னு சொன்னதால பேசுனதாக அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதனால அது மாதிரி அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு எழுதுற செய்திகள்ல இல்ல நான் ஏன் இதை ஒத்துக்கலைன்னா, இல்ல இல்ல பாஜக பேசினா கூட தப்பு கிடையாதுங்க.
இல்ல, ஏன்னா இது இன்னொரு பக்கம் பார்த்தா பாஜகவினரோட செயல்பாடுகள் தனி அமைப்பு போட்டு
As a home minister, not B J P leader. Amit Shah வந்து விஜய் ஒரு கட்சி தலைவர். நீங்க ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்து கலைஞர் நாணயத்தை வெளியிட்டா நீங்க பாஜகவோட உறவு கிடையாது. ஆனா யூனியன் ஹோம் மினிஸ்டர் ஒரு டிராஜடி நடந்ததுன்னு, இது நடந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது, விஜயை கூப்பிட்டு பேசினா what is wrong in it?
Why you create motives? நான் கேட்குறேன், புதிய தலைமுறை மாதிரி ஒரு ரிப்யூட்டட் சேனல், டெல டெலிவிஷன் சேனல், நான் யூடியூப் சேனலை சொல்ல, அவங்க ஒரு நியூஸை பரப்புறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னால ஆடிட்டர் குருமூர்த்தியோடு விஜய் சந்திக்க போறார், மூணு பேர் நிர்வாகிகள் அனுப்பிச்சிருக்கார் முன்கூட்டியே, பாஜகவோட கூட்டணி, அமித்ஷாவை சந்திப்பதற்கு ஏற்பாடுன்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல பரபரப்பாகுது அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தியே இது ஃபேக் நியூஸ்ன்னு அவரே வந்து பேசுறாரு. அதோடு விட்டாங்க. அப்போ இன்னைக்கு தொலைக்காட்சிகள் லெவல்ல இறங்கி இந்த மாதிரி ஃபேக் நியூஸை பெடல் பண்ணாங்கன்னா மக்கள் எதங்க நம்புவாங்க? ஒரு முயற்சி தெரியுது, பாஜகவோட எப்படியாவது விஜயை கொண்டு போய் கனெக்ட் பண்ணி விட்டுறணும். கனெக்ட் பண்ணாங்கன்னா அந்த மைனாரிட்டி வாக்குகள், தலித் வாக்குகள் நமக்கு கிடைக்கும், அது போகாது. ஸோ அதுக்காக இன்னும் இப்படியெல்லாமா பேசுறது? நான் கேட்குறேன், அமித்ஷா பேசினா கூட என்னங்க? இல்லை ஆடிட்டர் குருமூர்த்தி அந்த தவறான தகவலை நாங்கள் சொன்னதுக்கு வருந்துகிறோம்னு அந்த டிவி சொல்லிச்சா சொல்லுங்க. அப்போ வதந்தி தவறான செய்திகளை ஒரு சாரார் பரப்பிட்டு இருக்கும்போது மறுசாரார் பதில் சொன்னா அவங்கள வந்து நீங்க தப்பு செஞ்சிட்டீங்க, உங்களை அரெஸ்ட் பண்றோம்னு சொன்னா இது எந்த வகையில நியாயம்? இது நம்ம ஜனநாயக நாட்டில் வாழறோம். எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் உண்டு. ஆனா அந்த சுதந்திரத்தை ஜாக்கிரதையா கையாளணும். எனக்கு எழுத்து சுதந்திரம் இருக்குதுன்னு நான் கண்ணா பின்னான்னு எழுதக்கூடாது. மற்றவர்கள் மனதை புண்படுத்துற மாதிரி, மற்றவர்கள் உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி எழுதக்கூடாது, பேசக்கூடாது. அப்போ இன்னைக்கு வந்து பேசவே கூடாது அரசாங்கத்தை எதிர்த்து அப்படின்னா, அரசாங்கத்தை விமர்சனம் செய்வது ஒரு ஒரு ஓட்டர், ஒரு ஒரு குடிமகனுடைய கடமை இல்லையா? பேசினா என்ன, வன்முறையை தூண்டக்கூடாது, வதந்தியை பரப்பக்கூடாது, பொய்யான செய்திகளை மக்களிடையே விட்டு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, இதெல்லாம் ஓகே. பட் ஒரு அரசின் நடவடிக்கை விமர்சனம் செய்வதை போய் நீங்க தடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது எப்படி சரியா இருக்க முடியும் ஒரு ஜனநாயக நாட்டில்? அது பாசிஸ்ட் டெண்டன்சி இல்லையா? நம்ம பாசிசத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு நாமளே அந்த வழியில போனா எப்படி சரியா இருக்க முடியும்? அதனால என்னை பொறுத்தவரையில கருத்து சுதந்திரம் வேணும், ஜனநாயகம் தழைக்கணும்னு சொன்னா எல்லா கருத்துக்களும் மோதட்டங்க.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும்போது தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
ஓகே.